அரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி. ஜம்மு காஷ்மீர் மாநில முதலமைச்சராக மீண்டும் தேர்வாகிறார் உமர் அப்துல்லா. பெண் மருத்துவர் படுகொலை விவகாரம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவர்கள் கூண்டோடு விலகல். மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் மற்றும் என்சிபி கட்சிகள் யாரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தாலும் ஆதரிக்க தயார்- உத்தவ் தாக்கரே விளக்கம். புதுச்சேரியில் தீப ஒளி திருநாளுக்குள் விவசாயிகளின் பனிரெண்டு கோடி ரூபாய் கடன் தொகை தள்ளுபடி செய்யப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையில் தீர்வு காண்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல். தொழிலாளர்களின் நலன்களை அடகு வைத்துவிட்டு சாம்சங் நிறுவனத்தை திமுக அரசு பாதுகாப்பதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மட்டைப்பந்து விளையாடியதை படம் பிடித்த நபரை தாக்கிய புகாரில் தீட்சிதர்கள் மீது வழக்கு பதிவு. அதிமுகவில் பொறுப்புகள் பறிக்கப்பட்ட விவகாரம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கவலையில்லை என தளவாய் சுந்தரம் பதிலடி. திருப்பூர் பாண்டியன் நகரில் கோவில் திருவிழாவுக்காக வெடி தயாரித்த போது ஏற்பட்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு, ஒன்பது பேர் படுகாயம். அக்டோபர் மூன்று மற்றும் நான்காவது வாரங்களில் தமிழகத்தில் பருவமழை பொழிவு அதிகரிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.